அனைவருக்கும் வணக்கம். திரு vikiraman அவர்கள் எழுதிய கடல் மல்லை காதலி பாகம் இரண்டில் அத்தியாயங்கள் பதினாறு மற்றும் பதினேழு. அத்தியாயம் பதினாறு. களத்தில் நடந்த சம்பவம். ராஜசுந்தரி அணிந்திருந்த புது உடை களத்தில் இருந்த மற்றவரது கருத்தையும் கவனத்தையும் சுண்டி இழுத்தது. அவர்களது நாட்டு மங்கையைப் போலவே அவள் காட்சியளித்தாள். அனைவரும் அவளை நெருங்கி பேச முயன்றனர். ஆனால் ராஜசுந்தரி அவர்களை லட்சியம் செய்யவில்லை. கலபதியிடம் மட்டுமே நெருங்கினாள். அவர் ஒருவருக்குத்தானே தமிழ் தெரியும். என் பெட்டியிலே ரொம்ப காலமாகவே இந்த உடை இருக்கிறது. இது இருந்ததால் நான் பிழைத்தேனோ என்னவோ என கூறினார் கலபதி. ராஜசுந்தரி மெல்ல சிரித்தாள். நீங்கள் பிழைத்தீர்களா? என் மானம் பிழைத்தது என சொல்லுங்கள் என்றாள். நானும் அதைத்தான் சொல்ல வந்தேன். ஒரு பெண்ணின் மானத்தை காக்க முடியாத கப்பல் தலைவன் இருப்பதை விட உயிர் விடுவதே மேல் அல்லவா? என் உயிரை இந்த உடை காப்பாற்றியது, அதனால் தான் நான் பிழைத்தேன் என சொன்னேன் என விளக்கமாக கூறினார் கலபதி. அவரது பொறுப்புணர்ச்சியையும் பெருந்தன்மையையும் மனதிற்குள்ளேயே வியந்து பாராட்டிய ராஜசுந்தரி மேலும் அவருடன் பேச விரும்பினாள். காற்றின் சக்தியால் மரக்கலம் கடலை கிழித்தவாறு சென்று கொண்டிருந்தது. மெல்ல மெல்ல கதிரவன் மேல் திசையில் இறங்கிக் கொண்டிருந்தான். காலையில் கீழ்த்திசையில் செங்கதிரோனின் உதயத்தை கண்டாள். ஆனால் ரசிக்க முடியவில்லை. இப்போது அஸ்தமனமாவதையும் காண்கிறாள். செவ்வட்ட பருதி பழுக்க காய்ச்சிய பந்து போல மிக வேகமாக கடலில் குளிக்க இறங்கிக் கொண்டிருந்தது. வட்ட தணல் போலும் உருக்கிய செம்பு குழம்பு போலும் மெல்ல மெல்ல அது கடலுக்குள் நீராட செல்வதைப் போல மறைவதைக் கண்டு பெருமூச்சு விட்ட ராஜசுந்தரியை சுற்றி மறுகணமே இருள் சூழ்ந்தது. காற்று பாய்மரத்தின் மீது மோதுவதால், பாய்கள் அசைவதால், அசையும் வேகத்தில் களம் நகர்வதால் ஏற்படும் ஓசையும், கூம்பினை இழுத்து கட்டியவற்றை அறுக்க முயலும் காற்றின் வேகத்தால் ஏற்படும் ஓசையும், கப்பல் பணியாட்கள் கீழ்த்தளத்தில் பாடும் ஓசையும் எழுந்து அவளது தனிமை உணர்வை மேலும் அதிகரிக்கச் செய்தன. விதியின் விளையாடலை எண்ணி பார்த்தாள். சில நாட்களுக்கு முன்பு அவள் காஞ்சியில் ஒய்யாரமாக இருந்த நிலை என்ன? இன்று எங்கோ கண்காணாத நாட்டிற்கு செல்லும் மரக்கலத்தில் இருக்கும் நிலை என்ன? ஆண்டவனே, ஏகாம்பரனே, தில்லை சிற்றம்பல வாணனே, உனது திருவிளையாடல் இப்போதுதான் தொடங்குகிறதா அல்லது திருவிளையாடல் முடிய போகிறதா? செவிலித்தாய் என்னை எதற்காக கட்டுமரத்தில் ஏற்றிவிட்டாள்? அவள் நோக்கத்திற்கு நேர் விரோதமான செயலென்றோ இப்போது நடைபெறுகிறது என அவள் எண்ணியவாறு இருக்கும்போது அவள் தோளை யாரோ தொடுவது போலவும் இடையே சுற்றி வளைப்பது போலவும் ஓர் உணர்ச்சி ஏற்படவே திடுக்கிட்டு திரும்பினாள் ராஜசுந்தரி.
இருளில் அந்த உருவத்தை தெரிந்து கொள்ள முடியவில்லை. முரட்டுக்கரம் அவளை தன் பக்கமாக இழுத்து கொள்ள முயன்றது. ஒரு கணம் அவளால் பேச முடியவில்லை. இவ்வளவு துணிவுடன் அவளை எந்த ஆடவரும் தொட்டதும் கிடையாது. அவளது தனிமையை பயன்படுத்தி கொண்டு அவளை சுவைக்கத் துணிந்தவனது முகம் கூட அவளுக்கு தெரியவில்லை. ஆபத்து காலத்தில் ஏற்படும் அசாதாரணமான பலம் அவளிடம் தோன்றியது. ஆனால் அந்த வெறியனிடமிருந்து அவளால் எளிதில் தப்பிவிட முடியுமென தோன்றவில்லை. அவளது தொண்டையில் இருந்து அலறல் ஒலி எழுந்தது. அது அந்த கடல் கோஷத்தை மீறி ஒலிக்கும் சக்தி படைத்ததாக இருந்தது. எட்டு திக்கும் கேட்கும் மரண ஒலி போல தோன்றியது. அந்த ஒலி பெண்மையை காப்பாற்றிக் கொள்ள இறைவனே அளித்த பெரும் சப்தமாக ஒலித்தது. அவள் குரலை தடுப்பதற்காக ஒரு கரத்தால் அவள் வாயை பொத்த அந்த கயவன் முயன்ற போது தனது பலம் கொண்ட மட்டும் அவளிடமிருந்து விடுவித்துக் கொள்ள முயன்றாள். அந்த வேகத்தில் அவளுடைய மேனியாடை கிழிந்தது. அந்த இருளில் உடையும் உடையின்மையும் ஒன்றாகவே தோன்றின. அலறிய அவளது வாயை மீண்டும் மீண்டும் பொத்தினான் அந்த தீயவன். மேல்தளத்தில் இருவரும் உருண்டனர். ராஜசுந்தரி தன் உயிரை விட மானத்தை மதித்தாள். மானத்தை காக்க அவள் போராடினாள். பகலில் உடுத்திய ஆடை தாறுமாறாக கிழிந்தது. அவளது அந்த ஓலம் கேட்டு தடதடவென பலர் ஓடி வரும் ஓசையும் கேட்டது. தீவர்த்தி ஏந்தியவாறு சிலர் வந்தனர். ராஜசுந்தரி உடனே மூர்ச்சையடைந்தாள். கண் விழித்து பார்த்தபோது கலபதியின் அறையில் படுத்திருப்பதை அறிந்தாள். அவர் கவலையுடன் அவள் அருகில் அமர்ந்திருந்தார். தன்னை பலாத்காரம் செய்ய முற்பட்டவர் அவர் அல்லர் என்பதை புரிந்து கொண்டாள். கலபதியின் முகத்தில் மலர்ச்சி ஏற்பட்டது. அவளது மயக்க நிலை தீர்ந்ததற்கு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டார் கலபதி. எதற்கும் கவலைப்பட வேண்டாம், இனி எந்தவித ஆபத்தும் நேராது என ஆறுதல் கூறினார். ராஜசுந்தரி சிரித்தாள். களத்தில் உள்ளோர் அனைவரும் கட்டுப்பாடும் ஒழுக்கமும் உடையவர்களாக திகழும்போது அந்த ஒருவனுக்கு மட்டும் மிருக உணர்ச்சி திடீரென ஏற்பட காரணம் என்ன என சிந்தித்துக் கொண்டே இருந்தாள். சில ஆண்களுக்கு பெண்களை கண்ட உடனேயே உடற்பசி உணர்வு ஏற்படுவதை அவள் அறிந்திருக்கிறாள். கலை ஆர்வம் என்ற பெயருடன் அவளுடன் பழக வருபவர்களது உள்ளத்தில் காமம் விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்து நிற்பதையும் அறிந்திருக்கிறாள். பொதுவாக அவள் எதிரே சற்று தொலைவில் மஞ்சத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு அவளது மேனியின் மீது கண் செல்லும். அவளை அப்போதே விழுங்கி விடுவோமா என்ற எண்ணம் ஏற்படும். அவர்களது மனவிகாரத்தை அவள் சமாளித்துக் கொண்டு தன் கற்பு நிலை தவறாமல் காஞ்சியிலே காலத்தை கழித்து வந்திருக்கிறாள். கடலில் அவளுக்கு ஏற்பட்ட அனுபவம் பயங்கரமானதுதான். நல்ல வேளையாக அவளது உடலுக்கு ஒன்றுமே நேரவில்லை. கப்பலில் வேலை செய்பவர்களுக்கு மிருக பலம் ஏற்பட்டிருப்பது இயற்கைதான். உடலில் மட்டுமன்று உள்ளத்திலும் அரக்க உணர்ச்சிதான்.
கலபதியின் அறையில் அவள் உடையணிந்து தனது உடல் வனப்பை தானே கண்டு ரசித்த போது மறைவான துளை வழியே ஒரு பசித்த கண் பார்த்து கொண்டிருந்தது அவளுக்கு தெரியாது. அவளது வடிவத்தை பார்த்த உடனே கப்பலில் பாய்மரம் ஏற்றி இருக்கும் அந்த பணியாளின் உள்ளத்தில் அரக்க குணம் கிளர்ந்து எழுந்தது. அப்படியே அவளை கட்டித் தழுவி இன்பம் அனுபவித்துவிட்டு கடலிலே குதித்து விட வேண்டும் என்ற முடிவுடனே வாய்ப்பை எதிர்நோக்கி இருந்தான். இருள் சூழ்ந்த அந்த நேரத்தில் தனது திட்டத்தை முடித்துக் கொள்ள முற்பட்டான். அந்தோ பாவம், ராஜசுந்தரியின் ஓலம் கப்பலில் பணியாற்றியவர்களை விரைந்து ஓடி வருமாறு செய்தது. கலபதி வந்தார். நிலைமையை உணர்ந்தார். வேறு ஒன்றும் பேசவில்லை. தளத்தின் மீது அவனை கட்டி போட்டு வைக்குமாறு கட்டளையிட்டார். பகல் சாயும் நேரம். ராஜசுந்தரி தனது படுக்கையில் எழுந்து அமர்ந்து பலகணியின் வழியே கடலை நோக்கி கொண்டிருந்தாள். கண்ணுக்கு எட்டிய தொலைவு வரை கருங்கடல். எங்கோ தொலைவில் வானமும் கடலும் ஒன்று கலந்து கொண்டிருந்தது. பறவைகள் பறந்து வந்து கொண்டிருந்தன. சுந்தரி என்ற குரல் கேட்டு அவள் திரும்பினாள். கலபதி அங்கே நின்று கொண்டிருந்தார். சற்று காற்று வாங்க மேல்தளத்திற்கு செல்லலாம் என அழைத்தார். அவளது உடைகள் கிழிந்திருந்தன. அதை அவர் கவனித்திருந்தார். தனது பெட்டியை திறந்து பெரிய பட்டாடை ஒன்றை எடுத்து போர்த்தி கொள்ளுமாறு கொடுத்தார். சில நாட்களாகவே தொல்லைக்கு மேல் தொல்லை உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என எண்ணுகிறேன். நீ அணிந்திருந்த உடை மிக நேர்த்தியாக இருந்தது என எண்ணினேன். அதற்கும் இடையூறு வந்துவிட்டது. உன்னை கொண்டு உரியவரிடம் ஒப்படைக்கும் வரையில் எனக்கு உறக்கமே வராது என கவலை நிறைந்த குரலில் கூறினார் கலபதி. அவரது கரத்தில் மிகப்பெரிய பட்டாடை ஒன்று இருந்தது. ராஜசுந்தரி அதை போர்த்தி கொண்டாள். உரியவரிடம் என கூறினீர்களே, எனக்கு உரியவர் யார்? நான் ஒரு அனாதை என ராஜசுந்தரி கலக்கம் நிறைந்த குரலில் கூறினாள். மெல்ல சிரித்தார் கலபதி. சுந்தரி, உன்னை பற்றி எனக்கு தெரியும். உன் செவிலித்தாய் என்ன செய்ய நினைத்தாள் என்பதும் எனக்கு தெரியும் என கூறிய போது ராஜசுந்தரியின் உடல் மெல்ல நடுங்கியது. உன் செவிலியை எனக்கு இதற்கு முன்பே தெரியும். நாற்பது நாட்களுக்கு ஒரு முறை நான் காஞ்சி வருவேன். காஞ்சி கடைவீதியில் சுற்றுவேன். ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் உன்னை நான் கண்டேன். உனது அழகு என் இதயத்தில் ஒருவித கிளர்ச்சியை ஊட்டியது. உன்னை பற்றி விசாரித்தேன். உன் செவிலியை சந்தித்தேன். என்னிடமிருந்து விலை உயர்ந்த பொருட்களை பெற்றுக்கொண்டாள். உன்னை சந்திக்க ஏற்பாடு செய்வதாக கூறினாள். இதை கேட்கும் போது ராஜசுந்தரியின் மெய் சிலிர்த்தது. செவிலியின் கொடூர உள்ளம் அப்போதுதான் அவளுக்கு தெரிந்தது. அவள் குறிப்பிட்ட அன்று நான் உனது மாளிகைக்கு வந்து ரகசிய வழியின் மூலம் படுக்கை அறைக்கு வந்துவிட வேண்டும் என்பது திட்டம். நான் வருவதையும் போவதையும் சமுத்திரநாதன் எனும் காஞ்சியின் பெரிய வணிகனும் குதிரை வியாபாரி ஒருவனும் கவனித்துக் கொண்டிருப்பது எனக்கு மெல்ல தெரிய வந்தது.
என்ன என ராஜசுந்தரியிடமிருந்து மெல்லிய ஒலி எழுந்தது. கவலைப்படாதே சுந்தரி, நடந்ததை அப்படியே சொல்கிறேன். எனக்கு இப்போது வயது ஐம்பது, உனக்கு இருபது வயது இருக்கலாம். எனது மகள் போன்ற உன் மீது நான் ஆசை கொண்டதே தவறு. ஆனால் என் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக தீய்ந்து கொண்டிருக்கும் ஆசை என்ற தீ என்னை சுட்டெரித்தது. செவிலி கூறியது போல ரகசிய வழியின் மூலம் மாளிகைக்குள் வந்து படுக்கை அறை அருகே காத்திருந்தேன். நேரமாகிக் கொண்டிருந்தது. ஆனால் நீ வரவில்லை. நான் மாமல்லபுரம் திரும்பியாக வேண்டும். எனக்கு வெறுப்பு ஏற்பட்டது. செவிலியிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே நான் வந்த வழியே திரும்பினேன். என் நடவடிக்கைகளை கவனிக்க சமுத்திரநாதன் ரகசிய ஆட்களை நியமித்திருந்தது எனக்கு தெரிய வந்தது. குறிப்பிட்ட நாளன்று பிக்ஷு பலியான செய்தியும் இப்போதுதான் கேள்விப்பட்டேன். எனக்கு அன்று இரவு தூக்கமே வரவில்லை. என் மகள் போன்ற உன்னை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தது பெரும் வருத்தத்தை அளித்தது. சுவரில் என்னை நானே மோதிக்கொண்டேன். ரத்தம் கசிந்தது. பெரும் வலி ஏற்பட்டது. உள்ளத்தே ஏற்பட்ட மாசு நீங்கியது என சொல்லி நிறுத்தியவுடன் சுந்தரி பரபரப்புடன், பிக்ஷு கொலை செய்யப்பட்டது சில நாட்களுக்கு முன்புதானே என்றாள். ஆம். பிறகு காஞ்சிக்கு வரும்போதெல்லாம் நான் செவிலியை சந்திப்பேன். ஒன்றுமே கேட்க மாட்டேன். அவளே ஏதோ பேசுவாள். அயல் நாட்டிலிருந்து நான் கொண்டு வந்திருக்கும் விலை உயர்ந்த பொருளை நான் கொடுப்பேன். இன்று முடியாமல் போய்விட்டது. சற்று பொறுத்து கொள்ளுங்கள். சுந்தரியை சந்திக்க எப்படியும் நான் ஏற்பாடு செய்கிறேன் என்பாள். நானும் சிரித்துக் கொள்வேன். பிக்ஷு கொலையுண்ட நாளன்று என்னை வருமாறு செவிலி அழைத்திருந்தாள். ஆனால் நான் செல்லவில்லை. அதற்கு மாறாக பிக்ஷு எப்படியோ அங்கு வந்திருக்கிறார். நான் வருவேன், என்னை கொன்றுவிடலாம் என சமுத்திரநாதன் தனது ஆட்களை ஆயத்தமாக சுரங்கப்பாதையின் அருகே இருளில் நிறுத்தி இருக்கிறார். ஆனால் நான் வரவில்லை. பாவம், பிக்ஷு கொலை செய்யப்பட்டார். அந்த பழியை உன் மீது சுமத்தி உன்னை சிறையில் அடைத்து விட்டதாக பிறகுதான் கேள்விப்பட்டேன். செவிலி சமுத்திரநாதன் உதவியை நாடியதும் அவன் உன்னை சிறை கோட்டத்திலிருந்து தப்புமாறு செய்ததும் நீ அறிந்ததே. பிறகு செவிலி என்னை சந்தித்து உன்னை காப்பாற்றுமாறு கேட்டுக்கொண்டு ஓர் செய்தி கூறினாள் என கூறிய போது கப்பல் பணியாட்கள் வந்து எல்லாம் சித்தமாக இருக்கிறது என்றனர். சுந்தரியையும் அழைத்து கொண்டு கலபதி புறப்பட்டார். அத்தியாயம் பதினேழு. நாகநாட்டில் நாட்டியமணி. ராஜசுந்தரி கப்பலின் மேல்தளத்தில் கண்ட காட்சி அவளை திடுக்கிட வைத்தது.
இவர்களுக்கு என்ன இதயமே இருக்காதா? மனித பிறவிதானா இவர்கள் என அவள் வேதனையால் துடித்தாள். மரக்கலத்தில் வாழ்பவர்களுக்கு மனித உணர்ச்சியே பாழடைந்து விடும் போல தோன்றுகிறது. நேற்று மேல்தளத்தில் அவள் இருந்தபோது அந்த முரடன் நடந்து கொண்ட விதம் அவன் பெண்களோடு பிறந்திருக்க மாட்டான் என்பதற்கு சாட்சியாக விளங்கியது. இப்போது அந்த தவறு செய்தவனுக்கு கப்பலில் உள்ளவர்கள் அளித்த தண்டனை மிக பயங்கரமாக இருந்தது. நடுக்கத்துடன் ஓர் ஓரமாக நின்றவளிடம் கலபதி நெருங்கி, பார்த்தாயா எங்கள் தண்டனையை என்றார். மிகவும் குரூரம் என முகத்தை திருப்பிக் கொண்டாள் ராஜசுந்தரி. உன்னிடம் நடந்து கொண்ட விதம் மட்டும் மென்மையானதோ? பெண்களிடம் ஆண்கள் சாதாரணமாக சந்தர்ப்பம் வாய்த்தால் அப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள். அதனால் அனைவரும் தண்டனை அடைந்து விடுகிறார்களா? நான் நீதிபதியாக அமர்ந்தால் கால்வேறு கைவேறாக பீய்த்து எறிந்து விடுவேன். நீங்கள் இதுவரை வேறு பெண்களை ஏறிட்டு பார்த்ததே கிடையாதா? அது வேறு விஷயம். பெண் சம்மதம் பெறாமல் அவளை தொடக்கூடாது. அதுதான் எங்கள் ஊர் சட்டம். உங்கள் ஊர் சட்டமா என கேட்ட ராஜசுந்தரி கேள்விக்குறி ஒன்றை எழுப்பினாள். பிறகு, எது உங்கள் ஊர்? தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லையா நீங்கள் என கேட்டாள். எனது மூதாதையர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாம். ஆனால் அவர்கள் நாக நாட்டிற்கு சென்று குடியேறி முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டன. நாக நாட்டை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா? தொண்டை மண்டலத்தை ஆண்ட தொண்டைமான் எங்கள் நாட்டவர் என பெருமையுடன் பேசிக்கொண்டார் கலபதி. கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த கலம் கடாரம் செல்வதாக கூறினீர்களே என ராஜசுந்தரி தனது மனதில் எழுந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ள கேட்டாள். ஆம், இந்த கலம் கடாரம் செல்கிறது. நாகநாடு சென்று பிறகே கடாரம் செல்லும். நாக நாட்டில் வாழும் கந்தவர்மருக்கு இந்த கலம் சொந்தமானது என்றார் அவர். ராஜசுந்தரி ஏதோ கேட்க வாய் எடுத்தாள். ஆனால் அதற்குள் அவள் கண்ட காட்சி அவளது ரத்தத்தையே சுண்டச் செய்துவிட்டது. அலறிவிட்டாள் அவள். நீ கவலைப்படாதே சுந்தரி, கயவன் ஒளிந்தான், பெண் பித்தன் ஒளிந்தான். அவனை உயிருடன் உலவ விட்டால் என்றைக்குமே உனக்கு ஆபத்துதான் என்றார் கலபதி. எனக்கா என்றுமே ஆபத்தா? இவ்வளவு தண்டனைகள் கிடைத்த பிறகும் அவன் என்னை நினைப்பானா? நிச்சயம் நினைப்பான் சுந்தரி. உன் எழில் மிகுந்த மேனியை கண்டுவிட்ட அவன் உன்னை தன் பசிக்கு விருந்தாக்கிக் கொள்ளாமல் விடமாட்டான் என கலபதி கூறிய போது மேலும் திடுக்கிட்டாள் ராஜசுந்தரி. ஆமாம் சுந்தரி, எனது அறையில் நீ தங்கி உடை மாற்றிக் கொண்ட போது ஓர் ரகசிய துவாரம் வழியாக உன்னை அணு அணுவாக அனுபவித்து பித்தம் தலைக்கேற செய்து கொண்டான். இதை கேட்ட அவளோ தனது செவிகளை பொத்திக் கொண்டாள். பயமும் நாணமும் அவளை கவ்வின.
எனது அறையில் இப்படி ஒரு தொலையை செய்து வைத்திருக்கும் தீயவன் எவன் என்பதை நான் அடுத்து கண்டுபிடிக்க வேண்டும். கப்பல் என்பது ஒரு தனி சாம்ராஜ்யமாகும். அதில் ஒழுங்கு கட்டுப்பாடு யாவும் வேண்டும். அதை மீறுபவர்களுக்கு இதுதான் தண்டனை என அழுத்தம் திருத்தமாக கூறினார் களபதி. களத்தின் மீது பெரும் அலைகள் மோதிக்கொண்டிருந்தன. அந்த அலைகளினூடே அந்த கப்பல் பணியாளனின் உடல் சுழன்று வீழ்ந்திருக்கும். பயங்கரமாக வாயை திறந்து வரும் திமிங்கலம் இதற்குள் அவனது உடலை சுவைத்து மாலை உணவிற்கு வழி செய்திருக்கும். ராஜசுந்தரிக்கு அதற்கு மேல் அங்கே இருக்கவே பிடிக்கவில்லை. ஓய்வு எடுத்துக்கொள்ள ஒதுக்கப்பட்டிருக்கும் அறைக்குள் விரைந்து ஓடினாள். சாளரத்தின் வழியே கீழ்கடலில் வட்டமதி உதயமாவது தெரிந்தது. காஞ்சியில் மதிவாணன் உதயமாவதை அவள் கண்டிருக்கிறாள். ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் விமானத்தின் மீது மதியின் இளம் கதிர் வீழ்வதை அவள் கண்டிருக்கிறாள். எங்கோ பிறந்தாள், எங்கோ வளர்ந்தாள், எங்கோ சென்று கொண்டிருக்கிறாள். காஞ்சியிலேயே இருந்து அந்த ஓவியரிடம் இன்னும் சற்று மனம் விட்டு பேசி பழகி இருந்தால் அவனது காதலை பெற்றிருக்கலாம். எல்லாமே பகல் கனவாகி விட்டது. புதிய தீவிற்கு போய் எப்படி பழகப் போகிறோமோ, யாருடன் பழகப் போகிறோமோ, அதை நினைக்கும் போது அவளுக்கு வாழ்க்கையின் மீது வெறுப்பு ஏற்பட்டது. யாருக்காக வாழ வேண்டும்? கப்பலில் ஏற்பட்ட அனுபவம் போல புதிய தீவில் ஏற்படாது என்று என்ன நிச்சயம்? அழகும் இளமையும் பெண்களுக்கு உடன் பிறந்த விரோதிகள். புதிய தீவில் பௌத்த மடம் ஏதாவது ஒன்றில் சேர்ந்து பிக்ஷுனியாகிவிடலாம். தலையை மழுங்க வலித்து காவி உடை அணிந்து கையில் திருவோட்டுடன் காட்சியளிக்கும் அவளை அப்போது யார் ஏறிட்டு பார்ப்பார்கள்? மணிமேகலையின் நினைவு வந்தது. மணிமேகலைக்கும் இப்படிப்பட்ட அனுபவம்தான் ஏற்பட்டது. அதனால் தானே அவள் துறவரமே பூண்டாள். ராஜசுந்தரி படுக்கையில் வீழ்ந்தாள். தொட்டிலை மெல்ல ஆட்டுவது போன்ற உணர்ச்சி. தூக்கம் கண் இமைகளை தொட்டது. முதல் நாள் நடந்த பயங்கர நிகழ்ச்சிகளை மறக்க முயன்றாள். ஆழ்ந்த உறக்கத்தில் அவள் சஞ்சரித்தாள். மறுநாள் அவளது அறைக்கதவை யாரோ பலமாக தட்டும் ஓசை கேட்டு கண் விழித்து எழுந்த சுந்தரி பலகணி வழியே பார்த்தபோது கதிரவன் தோன்றி பல நாழிகை ஆகியிருக்கும் என்பதை அறிந்தாள். கலபதிதான் கதவை தட்டி கொண்டிருந்தார். ஆடையை சரி செய்து கொண்டு சுந்தரி கதவை திறந்தாள். பல நாட்கள் உறக்கத்தை சேர்த்து வைத்து தூங்கிவிட்டாயோ என கேட்டார். சுந்தரி மென்முறுவல் பூத்தாள். இரண்டு மூன்று நாட்களாக நாட்டியம் பயிலாமல் அவள் உடலில் ஒருவித சோர்வு ஏற்பட்டிருந்தது. சோம்பல் என்னை வந்து சூழ்ந்து கொண்டது என்றாள். நான்கு பகல் இரவு பயணம் செய்தால் நாக நாட்டை அடைந்து விடலாம். அங்கே கந்தவர்மரிடம் உன்னை ஒப்படைத்து விட்டால் பெரும் கடமையை நிறைவேற்றியவன் ஆவேன் என்றார் களபதி. பெரும் கடமையா? ஆம், இளவரசரின் கட்டளை. இளவரசரின் கட்டளையா? என்ன கட்டளையிட்டார்? உன்னை நாக நாட்டில் சேர்ப்பிக்குமாறு.
கலபதி இவ்வாறு கூறியதை கேட்ட ராஜசுந்தரி திடுக்கிட்டாள். இளவரசருக்கு என்னை பற்றி என்ன அக்கறை? மேலும் நான் களத்தில் ஏறி போகப் போகிறேன் என அவருக்கு எப்படி தெரியும்? சுந்தரி, இளவரசருக்கு அனைத்து செய்திகளும் தெரியும். பல்லவ நாட்டில் நடைபெற்று வரும் சதி அனைத்தும் அவர் அறிவார். உன்னை சாளுக்கிய நாட்டிற்கு உன் செவிலி அனுப்பி வைக்க இருந்த செய்தியும் அவர் அறிவார். அதனால் தான் என்னை அழைத்து மிக கவனமாக நாக நாட்டில் சேர்ப்பிக்கச் சொன்னார் என்றார். ஒரு கணம் விழிகளை மூடிக்கொண்டாள் ராஜசுந்தரி. ஆகா, பல்லவ இளவரசருக்கு என் நினைவு என்றுமே இருக்கிறதா? கலை உள்ளம் படைத்த அவர் ராஜதந்திர விஷயங்களிலும் மிகவும் திறமை படைத்தவராக விளங்குகிறாரே என வியந்தவாறு எண்ணினாள். நாக நாட்டில் யார் இருக்கிறார்கள்? அங்கே எதற்காக செல்ல வேண்டும்? சுந்தரிக்கு புரியவில்லை என்றாலும் கப்பல் தலைவனின் உற்சாகமான பேச்சு அவளுக்கு புது தெம்பையே அளித்தது. குறைமதி வானத்தின் உச்சியில் தவழ்ந்த ஒரு நாள் இரவு கப்பலில் உள்ள பணியாட்களுக்கு உற்சாகமூட்டுவதற்காக அவள் தனது நாட்டிய திறமையை புலப்படுத்தி நடன விருந்து அளித்தாள். அன்று அவள் ஆடியது தேவலோக ரம்பையர்கள் ஆடியது போலவே இருந்தது. யாழும் குழலும் இல்லை, சுருதியும் இசையும் இல்லை, தாளமும் மத்தளமும் இல்லை, சதங்கையும் கிண்கிணியும் இல்லை. ராஜசுந்தரி கப்பலின் மேல்தளத்தில் ஆடினாள். அவள் நடனத்தை கப்பலின் பாய்மரம் அசைந்து அசைந்து ரசித்தது. கப்பலின் கொடிகள் ஆடி ஆடி களித்தன. கப்பலின் தொழிலாளிகள் கரம் கொட்டி ஆர்ப்பரித்தனர். ஓலமிடும் கடல் மெல்லிய ரீங்காரமிட்டது போல வாழ்த்தியது. வார்த்தை இல்லை, சொற்கள் சேர்ந்த பாடல்கள் இல்லை. சுந்தரி ஆடினாள். நேரம் போவதே தெரியாமல் ஆடினாள். கால்கள் துவளும் வரை ஆடினாள். இடை சோர்வரும் வரை ஆடினாள். விடிகாலை நேரம் வந்துவிட்டது. கீழ்வானத்து மஞ்சள் சரடு இழைந்த வெள்ளிக்கோடுகள் அவளுக்கு மாலை சூட்ட வந்துவிட்டன. ராஜசுந்தரி தளர்ந்து போய் கீழே விழப்போகும் சமயம் கலபதியும் மற்ற இருவரும் அவளை தாங்கிக் கொண்டு அவரது அறையில் கொண்டு சேர்த்தனர். மறுநாள் பொழுது விடிந்து உச்சி வேளையை கதிரவன் அடையும் போதே அவள் கண் விழித்தாள். ராஜசுந்தரி, சீக்கிரம் வா, இதோ பார் என கலபதி அழைத்தார். கப்பலின் மேல்தளத்திற்கு வந்தபோது தொலை தூரத்தில் மாட மாளிகைகளின் நிழல் தோற்றம் தெரிந்தது. அதுதான் நாக நாட்டின் தலைநகர் என கலபதி கூறினார். மாலை சூரியன் மறையும் வேளையில் அந்த கலம் நாக நாட்டின் துறையில் வந்து நங்கூரம் பாய்ச்சியது. அந்த கலத்தை வரவேற்க துறையில் ஏராளமான மக்கள் கூடியிருந்தனர். வெண்கொற்ற குடைபிடித்து நாக நாட்டின் புகழ்பெற்ற வணிகர் கந்தவர்மன் ஓர் அரசருக்கு உள்ள கம்பீரத்தோடு அங்கே நின்று கொண்டிருந்தார். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.